செம்பருத்தி பூவில் தான் இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறேன்னு சொன்னது தாங்க. என் வீட்டுக்கார் வெளியவே சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டாங்க. ஆனால் அதோட டேஸ்ட்டும் அதோட நன்மைகளும் தெரிஞ்சால் இப்படி நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் நிறைய பூ பூத்துருந்ததுங்களா, பாப்பாவோட ஹெல்ப்பில் எல்லா பூவையும் இது போல் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த பூ சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே பாப்பா பண்ணுற அலப்பறை இருக்கு. குழந்தைங்களுக்கு எண்ணெய் தேய்க்கிறதுனா எப்படி தான் இருக்குமோ தெரில. பின்னாடி ஓடி ஓடி தான் எண்ணெய் தேய்ச்சி விட வேண்டியதாக இருந்தது. இங்கேருந்து வீடியோ எடுக்கவே விட மாட்டேன்னு சொல்லி அம்மா வெளியே வேடிக்கை பார்க்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்குள்ளே நான் வந்து செம்பருத்தி பூ எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த தண்டுமே அந்த காம்பாட்டு இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இதழ் மட்டும் எடுத்துக்கணும். நல்லா தண்ணியில் இது போல் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த செம்பருத்தி பூ பொரியலில் என்னென்ன யூஸ் இருக்குது நான் சொல்கிறேங்க. இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை இருந்தால் போதுங்க. ரொம்ப சிம்பிள். செம்பருத்தி பூ வந்து ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. பிளட் ப்ரெஷரை லோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைமில் வர பெயினுக்கு வந்து நல்லாவே இது ரெடியூஸ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அடிக்கடி நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் உள்ளே போட்டு ரெண்டு வதக்கு வதக்குனா போதுங்க, அப்படியே சுருண்டு வந்துடும். ஒரு ஐம்பது பூவாவது இருந்தால் தாங்க வந்து வீட்டில் எல்லாத்துக்கும் ஒரு கரண்டியாவது வரும். நான் ரெண்டு மூணு நாள் சேர்த்து வச்சிருந்த பூவில் தான் வதக்கினேன். ஆளுக்கு ஒரு கரண்டி டேஸ்ட்டுக்கு வந்தது. பட் செமையாக இருந்ததுங்க. எங்கள் மாமா தான் வந்து இத்தனை பூ பூத்திருக்கல, ஒரு இதில் பொரியல் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், நான் சாப்பிட்ருக்குறேன்னு சொன்னாங்க. நானும் டவுட்லேயே தான் செஞ்சேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து அகத்திப்பூ பொரியல் சாப்பிட்ருப்போம் இல்லைங்க, இதுவும் வந்து அப்படியே அகத்திப்பூ மாதிரியே தாங்க இருந்தது. டேஸ்ட்டும் சரி, பார்க்கறக்கும் சரி. இவ்வளோ டேஸ்டியான பொரியலை வேணான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் தான் மிஸ் பண்ணிட்டாங்க. பட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.